ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக என்னுடைய பிள்ளையின் முகம் வாடிப்போய் இருக்கின்றது. என்னுடைய குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்க்கவே அப்பா நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ சிரித்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது. உதடுகளின் போலியான சிரிப்பை மட்டுமே வைத்திருக்கின்றாய். மனதளவில் சிரிப்பதையே மறந்து விட்டாய். உறவுகளிடத்திலும் நட்புகளிடத்திலும் உறவு பாராட்டாமல் எதையோ இழந்தது போல தனிமை போதும் என்ற நிலையை இப்பொழுது நீ இருக்கின்றாய். யாரிடமும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு தன்னன் தனிமையில் இருக்கின்றாய். நீ இத்தனை நாட்களாக எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தாயோ அவை யாவும் மாறப்போகின்றது. உன்னுடன் இணைந்தே வாழ்ந்து ஆக வேண்டும் என்று ஒரு உறவு துடித்து கொண்டு இருக்கின்றது. அது யாரப்பா என்றுதானே கேட்கின்றாய்? வேறு யார்? நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ அவர்தான். யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, யாரை நினைத்து தினமும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாயோ, யாருடைய பிரிவை நினைத்து தினமும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ, அவரது மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டேன். அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடன் இணைந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று அவர் துடித்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய மனநிலைமை அவருக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. நீ இல்லாமல் அவரால் வாழ முடியவில்லையே என்ற உண்மையை அவர் அறிந்து விட்டார். நீ எந்த அளவிற்கு அன்பை எதிர்பார்த்தாயோ அதைவிட அதிகமான அன்பு உன் துணையிடமிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.